என்ன ராஜி, ஏதோ கஷ்டமான வேலை ஏதோ செஞ்சிட்ருக்கிறீங்க காட்டிக்குதே.
ஆமாம், ஹெல்ப் பண்ண வரீங்களா?
ஒரு தட்டு வர்றீங்க, ஏதோ எடுக்கிறீங்க, கொட்டை மாதிரி ஏதோ வெளியே வருது. என்ன உத்ராட்ச கொட்டை ஏதோ வச்சுருக்கீங்களா? அது என்னது?
இது பார்த்தா உத்தராட்சி கொட்டை மாதிரி இருக்குதா?
என்னமோ விதையாக இருக்குது. இந்த பக்கம் என்னமோ புளி மாதிரி இருக்குது. என்னதுப்பா இதெல்லாம்?
இது ஷாம்பு காய்.
ஷாம்பு காயா? அது என்ன ஷாம்பு தெரியும், கீலிங் ப்ளஸ்ஸு சன் இந்த மாதிரி சன் சில்க்கு அந்த மாதிரி கேள்வி. இது என்ன ஷாம்பு காயா? இதுலேருந்து தான் ஷாம்பு தயாரிக்கிறாங்களோ?
ஆமாம், இது பார்த்தீங்கன்னா நாட்டு மருந்து கடையிலேருந்து வாங்கிட்டு வந்தோம்.
ம். ஆ, பக்கமாக காட்டுங்க. ஆ சரி, இதை வச்சு இப்போ என்ன பண்ணுவீங்க?
இப்போ இந்த நாட்டு மருந்து கடையில் 100 கிராம் வந்து பார்த்திங்கன்னா 30 ரூபா.
ம்.
நான் வந்து ஒரு 1/4 கிலோ வாங்கிட்டு வந்தேன்.
ஓ, 1/4 கிலோ வாங்கிட்டு வந்தீங்க. சரி.
1 கிலோ சீகக்காய்க்கு 1/4 கிலோ ஷாம்பு காய் போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னாங்க.
ம். எதுக்கு இதை போடுறது சீவக்காயில் இதை?
ஷாம்பு நுர வரணும்ல.
ஓ, சீவக்காய் வந்து வெறும் சீயக்காய் அரைச்சி இது பண்ணாமல் ஓ, இந்த கொட்டையை அரைச்சி போடணுமா?
அது பிசு பிசுன்னு இருக்கும். ஆ ஆமாம், இந்த கொட்டை இல்லை, இது வேஸ்ட்டு.
ம். அது வேஸ்ட்டா?
ஆமாம், இது பார்த்தீங்கன்னா இது நல்லது.
ம்.
இதுதான் காய், இதுதான் ஷாம்பு.
ஓ, அது இரும்பெல்லாம் வருது. ம் சரி. ஆ, ஓ, அதை தான் அரைச்சி இப்போ சீக்காயில் கலப்ப போகிறீங்க. ஓ, அப்போ தான் ஷாம்பு மாதிரி நுர அப்படியே கலகலன்னு கிளம்பி வரப்போகுது.
ஆமாம், ஆமாம்,
ம். பார்த்துங்க, பாத்ரூம் நம்பி நுர வெளியே வந்துருமோ?
நம்ம சீகக்காய்
அந்த
அந்த அளவுக்கு இல்லை, அது ஒரு இதுதானே, 1 கிலோவுக்கு இவ்வளோதான் ஒரு கணக்கு இருக்குல்ல.
ஆ. ம். ம்.